என்னவோ என் பொண்ணுக்கு கல்யாண வயசு வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நாளைக்குன்னு கல்யாணம் பண்ணணும். ஆனா எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி புத்தி இல்லாத பொண்ண யாரு கல்யாணம் பண்ணிக்குவா அப்படின்னு சொல்லி சுப்பையா வாசப்படியில உக்காந்துகிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க பொண்ணான வைதேகி அங்க வந்தா. அப்பா, ஒரு தடவை என்ன பாருங்களேன். நான் செஞ்சுட்டு வந்த காரியத்தை பார்த்தா நீங்க ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க. என்ன பாருங்கப்பா, அவ்வளோ நல்ல வேலையை செஞ்சிருக்கேன், எனக்கே சந்தோஷமா இருக்கு. என்னம்மா நீ இவ்ளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு சொல்ற அப்படின்னா ஏதோ ஒரு பெரிய வேலையை தான் செஞ்சுட்டு வந்திருக்க போல. ஆமா, என்ன வேலையை செஞ்சுட்டு வந்திருக்க? இதுக்குள்ள போய் வேண்டாதது எதுவுமே செய்யாதேன்னு சொன்னேன் தானே. சுப்பையா இப்படி வைதேகிய திட்டிக்கிட்டு இருக்கும்போது கோவமா அங்க வந்தாங்க ஜெயம்மா. ஜெயம்மாவை பார்த்த உடனே வைதேகி வீட்டுக்குள்ள ஓடிட்டா. ஏய்யா, நீ பொண்ணையா பெத்து வச்சிருக்க? உன் பொண்ண ஊருக்குள்ள விடாதேன்னு எவ்வளவு தடவை சொன்னாலும் தெரியாதா உன் பொண்ணு செஞ்ச வேலைக்கு? ஐயோ ஜெயம்மா, என்ன ஆச்சு? என் பொண்ணு வேண்டாத வேலையை செஞ்சிருக்காளா? உன் பொண்ணு வேண்டாத வேலைய செஞ்சிருக்காளான்னு கேக்குறியா வேற? அவ என்னோட மாட்டுக்கொட்டாய்க்கு வந்துட்டு அரை எடுத்து மாட்டுக்கொட்டாயெல்லாம் வெட்டி போட்டிருக்கா. அவ செஞ்ச வேலைக்கு மட்டும் அப்படியே அவ என் கைக்கு கிடைச்சிருந்தான்னு வச்சுக்கோ, அவ கைய காலை உடைச்சு மூளையில உட்கார வச்சிருப்பேன். என்னம்மா சொல்ற? என் பொண்ணு அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டாளே. சரி இங்கே இரு, நான் உள்ள போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு வீட்டுக்குள்ள சுப்பையா வைதேகிய பார்க்க போனாரு. நாசமா போனவளே, உனக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன் ஊருக்குள்ள போக கூடாதுன்னு. ஆனா இந்த மாதிரி போய் தலைகுனிகிற வேலைய செஞ்சுட்டு வந்திருக்கியே. அப்பா, ஏன்பா நீங்களும் அவங்க திட்டின மாதிரியே என்ன திட்டுறீங்க? நான் ஒன்னும் வேண்டாத வேலை எதுவுமே செய்யலப்பா. மாட்டு கொட்டாய கொஞ்சம் வெட்டி விட்டேன், அவ்வளவுதான். மாட்டு கொட்டாய்க்கு கம்பங்கள்லாம் போட்டிருக்காங்கல்ல, நீங்க தானப்பா சொன்னீங்க மரத்தை வெட்டி விட்டாதான் அது வளரும்னு சொன்னீங்க. பாவம் மாடுங்க இலைங்களுக்காக சாப்பிடுறதுக்கு காட்டுக்கு போதுங்க, அதுக்குதான் அதெல்லாம் வெட்டி விட்டா அது மறுபடியும் வளரும்ல, அதுக்குதான் வெட்டி விட்டேன். அதை தெரியாம நீங்களும் அவங்க திட்டின மாதிரி என்ன திட்டுறீங்க. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அப்ப எனக்கு புத்தி இல்லையாப்பா? இப்படி பொண்ணு கவலைப்பட்டு பேசும்போது சுப்பையாவுக்கும் கஷ்டமா இருந்துச்சு. எதுவுமே பேசாம ஜெயம்மா கிட்ட கிளம்பி போனாரு. அம்மா ஜெயம்மா, நீங்க சொல்றதுக்கும் என் பொண்ணு சொல்றதுக்கும் சம்பந்தமே இல்ல. சரி வாங்க, உங்க கூட வரேன். என் பொண்ணு அப்படி என்ன செஞ்சான்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜெயம்மா கூட மாட்டுக்கொட்டாய்க்கு போனாங்க. அங்க போய் பார்த்தா மாட்டுக்கொட்டாயே விழுந்து போயிருந்தது. பாத்தியாயா உன் பொண்ணு செஞ்சிருக்கிற வேலைய? கரகசத்தை எடுத்து அறுத்து விட்டுருக்கான், அதனால மாட்டுக்கொட்டாயெல்லாம் விழுந்து போச்சு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது மாட்டுக்கொட்டாயை தூணுல இருந்து பாம்பு அதோட குட்டிங்க கூட போறத பார்த்து சுப்பையா ஜெயம்மா கிட்ட, ஏமா ஜெயம்மா, என் பொண்ணு செஞ்ச வேலை நல்ல வேலைதான். அந்த மாட்டு கொட்டாயில பாத்தியா பாம்புங்க இருந்தது. இந்த பாம்பு மட்டும் மாட்டை கடிச்சிருந்தா அதுக்கப்புறம் அந்த பால் கறந்து நீ ஊர் ஜனங்களுக்கு கொடுத்திருந்தா அந்த பாலை குடிக்கிறவங்களுக்கும் உன்னோட மாட்டுக்கும் எல்லாருக்குமே பிரச்சனை வந்திருக்கும் தானே. என் பொண்ணு செஞ்சது நல்ல வேலைதான். அதை தெரியாம என் பொண்ணை திட்டிக்கிட்டு இருக்க நீ. என் பொண்ணு இத பத்தி யோசிச்சுதான் ஏதோ ஒரு மூலியமா இந்த வேலையை செஞ்சிருக்கா. அவளை பார்த்து புத்தி இல்லாதவன்னு சொல்ற. அவ ஏமாந்தவளா இருக்கிறதுனாலதான் அவளோட புத்தி உங்களுக்கு தெரியாம போயிடுச்சு அப்படின்னு தன்னோட பொண்ணை விட்டு கொடுக்காம ஜெயம்மா கிட்ட வாதாடி வீட்டுக்கு வந்தாரு சுப்பையா. சுப்பையா வீட்டுக்கு வந்து பார்த்தா கவலைப்பட்டுக்கிட்டு அப்பா திட்டினாருன்னு வைதேகி அழுந்துகிட்டே இருந்தா. தன்னோட பொண்ணை பார்த்து சுப்பையாவுக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்பா, எனக்கு உண்மையிலேயே புத்தி இல்லையாப்பா? எல்லாருமே எனக்கு புத்தி இல்ல, அவ ஒரு மரமண்டேன்னு என்னை பார்த்து ஏதேதோ சொல்லி கிண்டல் பண்றாங்க. இதுல என்னுடைய தப்பு என்னப்பா இருக்கு? அந்த கடவுள் தான் என்னை படிச்சு நேரா இந்த உலகத்துக்கு அனுப்பி வச்சிட்டான். நானும் எல்லாரும் மாதிரி தானே இருக்கேன். ஆனா எப்ப பார்த்தாலும் என்னை பாக்குறவங்க எல்லாம் புத்தி இல்ல புத்தி இல்லைன்னு திட்டுறாங்க. இதுல என்னுடைய தப்பு என்னப்பா இருக்கு? ஏமா நீ இப்படியெல்லாம் யோசிக்கிற? உனக்கு புத்தியெல்லாம் இல்லாம இல்ல, மத்தவங்க மாதிரி நீ யோசிக்காம வேற மாதிரி யோசிக்கிற, அவ்வளவுதான். நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டா, நீ மத்தவங்க வேலை செய்யும்போது அவங்க எப்படி வேலை செய்யறாங்கன்னு பக்கத்துல இருந்து கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வேலைய நீ செய்யுமா. இப்படி வேலை செய்யும்போது அவங்க பக்கத்துல உக்காந்துக்கிட்டு நீ கவனிச்சுக்கிட்டே இருந்தனா அதுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் உனக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீயும் அந்த வேலைய செய்யலாம். அப்ப யாருமே உன்னை பார்த்து புத்தி இல்லாத பொண்ணு அப்படின்னு சொல்ல மாட்டாங்கல்ல. அப்பா சரிங்கப்பா, நீங்க சொன்ன மாதிரியே இனிமே நானா போய் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். மத்தவங்க வேலை செய்யும்போது அந்த வேலை எப்படி செய்யறாங்கன்னு நானும் பக்கத்துல உக்காந்துக்கிட்டு பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலைய நான் செய்யறேன்ப்பா. இனிமே ஊருக்குள்ள போக மாட்டேன். சரிம்மா வாடா, எப்ப சாப்பிட்டியோ என்னவோ, அப்பாவை உனக்கு சாப்பாட ஊட்டி விடுறேன் அப்படின்னு வைதேகிய சாப்பிட வச்சாங்க. இப்படி வைதேகி அன்னையிலிருந்து அவளா எந்த வேலையும் செய்யாம மத்தவங்க வேலை செய்யறத பார்த்து வேலை செய்யணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. மத்தவங்க யாராவது வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா தனக்கும் சொல்லி கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. இப்படி தனக்குள்ள எவ்வளவுதான் வலி இருந்தாலும் மத்தவங்க கிட்ட கெட்ட பேரு வாங்கக்கூடாதுன்னு அன்னையில இருந்து எந்த வேலைக்கும் போகாமையே இருந்தா. பார்த்து அவங்க அப்பாவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது வைதேகி ஒரு நாள் மத்தவங்க கூட காட்டுக்கு விறகுக்குன்னு போனா. மத்தவங்க அவளை விட்டு போனதுனால வழி தவறி அவ வேற பக்கம் போயிட்டா. எந்த பக்கம் போறது, யாருமே தனக்கு உதவி செய்ய இல்லையே அப்படின்னு ஒரு பக்கம் நின்னுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. வழி எந்த பக்கம் போதோ அந்த பக்கமே நேரா நடந்து வந்துட்டா.
அட, நான் எங்க வந்திருக்கேன்? இது வேற ஊரு மாதிரி இருக்கு. இங்க வேற ஜனங்கள்லாம் இருக்காங்க. நான் வந்திருக்கிற இடம் எந்த இடம்? நான் எங்க இருக்கேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. சரி, அங்க கொஞ்சம் மனசாளுங்க இருக்காங்க, அவங்க கிட்ட போய் கேக்கலாம். இப்படி வைதேகி என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் பேரு தண்ணிக்காக காவாய தோண்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அட, இங்க கொஞ்சம் ஜனங்க இருக்காங்க, இவங்க கிட்ட போய் நான் வழிய கேக்கட்டா அப்படின்னு மனசுக்குள்ள யோசிக்க ஆரம்பிச்சா. இல்ல இல்ல, இவங்க கிட்ட போய் நான் வழிய கேட்டா எனக்கு தெளிவில்ல அப்படி இப்படின்னு என்னை எதேதோ திட்டிடுவாங்க. அப்பா சொல்லிருக்காருல்ல, மத்தவங்க வேலை செஞ்சா அந்த வேலைய பார்த்து கத்துக்கிட்டு அதே மாதிரி வேலை செய்யணும்னு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு விறக அங்கேயே போட்டுட்டு இப்படி அந்த ஜனங்களை பார்த்து விறக அங்கேயே வச்சுட்டு அவளும் காவாய தோன்றதுக்காக அந்த பக்கமா நடந்து போனா. அதுக்கப்புறம் அவளும் காவாய தோண்ட ஆரம்பிச்சா. அட, என்ன இது? யார் இந்த பொம்பளை இங்க வந்து காவாய தோண்டுது? பைத்தியமா இருக்குமோ? டேய், அப்படியெல்லாம் சொல்லாதடா. குறி சொல்றவங்க தான் சொல்லிருக்காங்கல்ல, அந்த தாயே நம்ம கஷ்டத்தை தீக்க வருவாங்க அப்படின்னு சொன்னாங்கல்லடா. அந்த முனிவர் சொன்ன மாதிரி நம்ம ஊரை காப்பாத்த வந்த அந்த தேவதை இவங்களா கூட இருக்கலாம்ல. அப்போ அந்த முனிவர் சொன்ன மாதிரி நம்ம ஊரை காப்பாத்த வந்த கடவுள் இவங்கன்னு சொல்றியா? சரி வா, நம்ம கையாலான உதவிய சாமிக்கு செய்யலாம் அப்படி யோசிச்சுக்கிட்டு அவளுக்கு உதவி செய்யலான்னு அவங்க எல்லாம் அங்க வந்தாங்க. வந்தவங்க வைதேகிய வேலை செய்யாம நிறுத்திட்டு அவங்களே எல்லாரும் வேலை செஞ்சாங்க. அம்மா, நீங்க எந்த பக்கந்து வரீங்க அப்படின்னு நாங்க விஷயத்த தெரிஞ்சுக்கலாமா? நானா? நான் கம்பலாபுரத்துல இருந்து வரேன். என்னது, கம்பலாபுராவா? ஓ, அந்த ஊரு ஜனங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனையா இருக்கு, அதனாலதான் இந்த அம்மாவே இங்க நேரா வந்திருக்காங்க. சரிங்கம்மா, எங்களுக்கு புரிஞ்சு போச்சு. இன்னும் நீங்க சொல்லணுமா? நாங்களே எல்லா வேலையும் செஞ்சிடுறோம், நீங்க தள்ளி நில்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி அங்கித்த ஜனங்க எல்லாருமே காவாய தோண்ட ஆரம்பிச்சாங்க. உடனே வைதேகி நைட்டு முழுக்க தூக்கம் இல்லாம தண்ணில கால் தவறி விழுந்து தண்ணி அவளை அடிச்சுக்கிட்டே அவங்க ஊரு பக்கம் இழுத்துக்கிட்டு போயிடுச்சு. டேய், பாத்தீங்களா, அந்த தாய் நம்ம ஊருக்கு வந்து செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு எப்படி மாயமா மறைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு. அந்த அம்மாவோட கருணை நம்ம ஊரு மேல இருக்கிறதுனாலதான் நம்மளுக்கும் தரிசனமாச்சு. இப்படி எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. ஒரு ஜனங்க ஊருக்குள்ள இருக்கிற தண்ணி கஷ்டத்தை வைதேகி தீர்த்து வச்சான்னு அவளை கையெடுத்து கும்பிட்டாங்க. அப்படியே அவளோட தெளிவான புத்திய பத்தி எல்லாரும் பெருமையா பேசினாங்க. அதை பார்த்து அப்பாவும் பொண்ணும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது நந்திபாளையம் அப்படிங்கிற கிராமம். ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி மழை வந்ததுனால ஒரு ஊரு ரெண்டா பிரிஞ்சிருச்சு. ஒண்ணு கிழக்குல இருக்கிற நந்திபாளையம், இன்னொன்னு மேற்குல இருக்கிற நந்திபாளையம். ரெண்டு ஊருக்கு நடுவுல ஒரு பெரிய ஆறு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுதான் அவங்க ஊருக்கு நடுவுல இருந்தது. கிழக்கு திசையில இருக்கிற ராமையா கேசவா ஒரு நாள் ஆத்தங்கரையில நடந்து போய்கிட்டு இருந்தாங்க.
சிவா, ஆத்தங்கரையிலேயே நம்ம ஊர் இருந்தாலும் நம்ம தண்ணிக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு தண்ணி வேணும்னா மழை வரணும். ஆனா நம்ம ஊருக்கு மழை எங்க வருது? ஆமா ராமையா, அதே பக்கத்து ஊரை பாத்தியா? அவங்களுக்கு வெயிலுக்கு வெயிலு, மழைக்கு மழைன்னு அவங்க கொஞ்சம் நல்லா தான் இருக்காங்க. அதே நம்ம ஊரை பாத்தியா? குடிக்க தண்ணி இல்லாம, விவசாயம் பண்ண தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாண்டா, ஊருக்கு நடுவுல இந்த ஆறு இருக்கிறதுனால அவங்களுக்கும் தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம மழையும் ரொம்ப நல்லா வந்துகிட்டு இருக்கு. நம்ம கஷ்டங்கள்லாம் எப்ப தீருமோ என்னவோ. இந்த கவர்மெண்ட் நம்ம கஷ்டத்துக்காக எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. பாக்கலாண்டா, நம்மளுக்குன்னு ஒரு நல்ல காலம் பொறக்காம போயிட போகுது அப்படின்னு கிழக்கு திசையில இருக்கிறவங்க வெயிலுன்னு கஷ்டப்பட்டா, மேற்கு திசையில இருக்கிறவங்க மழைன்னு கஷ்டப்பட்டாங்க. மேற்கு திசையில இருக்கிற புல்லையா வெங்கடேஷம் அப்படிங்கிறவங்க காட்டுல நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. டே வெங்கடேஷம், நம்மளுக்கு மழை வந்துகிட்டே இருக்கு. வயலெல்லாம் தண்ணியில முழுங்கி போயிடுச்சு. ஊரே இருட்டாக போகுது. ஆமாம் புல்லையா, நம்மளுக்கு இந்த தண்ணி தான் பெரிய சாபமே. சரி சரி வா, சீக்கிரமா போலாம். அப்புறம் இருட்டாயிடுச்சுன்னா காட்டுக்குள்ள பழங்க கூட நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ள நம்மளுக்கு பழங்க கிடைக்காம போயிடுமா? அங்க பாரு, நிறைய மாங்காய் பழம் இருக்கு, வா போய் பார்க்கலாம். அப்படி அவங்க ரெண்டு பேரும் மாங்காய் பழம் சீதாப்பழம் ரெண்டையும் பிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கிழக்கு திசையில இருக்கிற கேசவும் ராமையா ரெண்டு பேரும் வயலுக்கு போற வழியில பாறாங்கல்ல மேல உக்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் அவங்களோட கஷ்டத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. கேசவா, நம்ம நிலைமை இப்படியே இருந்தா நம்ம எப்பதான் நல்லதாவுறது? ஆமாண்டா, நம்ம நிலைமை நாளுக்கு நாள் ரொம்ப கீழா போயிட்டு இருக்கு. நம்ம ரொம்பவே கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு அடிக்கிற வெயில்ல நம்ம காஞ்சிக்கிட்டு நம்மளுக்கு சாப்பிடவும் எதுவுமே கிடைக்கல. ஆனா தண்ணி வசதி இருக்கிறதுனால சில்லுன்னு காத்து பழங்க நிறைய அந்த ஊர்ல கிடைக்குது. எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த ஆத்துல இருந்து நம்ம தண்ணி எடுக்கணும். நீ சொல்றது என்னவோ சரிதான், ஆனா அவங்க நம்மளுக்கு தண்ணி கொடுக்க ஒத்துக்குவாங்களா? நம்ம தான் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் உக்காந்துகிட்டு அவங்க ஊரு பிரச்சனைய பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. மேற்கு திசைக்கு வந்தா ஊர்ல இருக்கிற பெரியவரான மல்லையா அதுக்கப்புறம் வெங்கடேஷும் அவங்க பிரச்சனையை பேசிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஊரு பெரியவர்கிட்ட நம்ம ஊரு பிரச்சனைய பத்தி சொல்லி அத தீர்க்க பாக்கணும். நம்ம பிரச்சனை நாளுக்கு நாள் இப்படியே இருந்தா நம்ம அவங்க கிட்ட போய் எப்படிதான் உதவி கேக்குறது? அதுக்குன்னு என்ன பண்றது? பிரச்சனை அதிகமாகும் போது கேட்காமையும் இருக்க முடியாதுல்ல. இப்படி அவங்க ஊரு பெரிய மனுஷனான பூஷணுகிட்ட வந்தாங்க. ஐயா வணக்கங்க ஐயா. ஆ சொல்லு வெங்கடேசு, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்கன்னா ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, என்னது அது?
ஐயா, இப்படி அடிக்கிற மழைக்கு எங்க வாழ்க்கையே முழுங்கி போச்சுன்னா நாங்க என்னங்க ஐயா பண்றது? ஆமா, அதுக்குன்னு இப்போ நீ என்ன சொல்ல வர? இப்ப நானு என்ன பண்ணணும்? இந்த இயற்கை அதோட வேலைய அது செஞ்சுக்கிட்டு போகுது. அதுக்குன்னு நம்ம ஏதாவது செய்ய முடியுமா சொல்லு? அதுக்குன்னு அந்த ஆறை நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. இயற்கை என்ன பண்ணுதோ அதுக்கு பின்னாடியே தானே நம்மளாலையும் போக முடியும். ஐயா, நான் ஒரு கோரிக்கை சொல்லட்டா? கிழக்கு திசையில இருக்கிறவங்க கூட தண்ணிக்காக கஷ்டப்படுறாங்க, நம்ம வெயில்ல கஷ்டப்படுறோம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது முடிவெடுத்தா நல்லா இருக்கும். இப்படி பூஷன் ஐயா அவங்க ரெண்டு பேரும் சொல்லும்போது அவங்க வார்த்தையை கேட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சு, நீங்க சொல்ற மாதிரி கிழக்கு திசையிலிருந்து நம்ம தூரமாவே இருந்துட்டோம். நம்ம ஊருக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி அவங்க ஊர்லயும் பிரச்சனை இருக்கு. அவங்க வெயிலால கஷ்டப்பட்டா நம்ம மழையால கஷ்டப்படுறோம். ஒரே இடத்துல பிறந்த நம்ம சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா வாழ்க்கை முழுக்க இப்படியே பிரிஞ்சிருப்போம். வெங்கடேசம், நீங்க சொன்னது என்னவோ உண்மைதான். ஆனா நம்ம பிரச்சனையை கொண்டு போய் அவங்க கிட்ட சொன்னா அவங்க நம்ம கூட சேர ஒத்துக்குவாங்களா? ஏதாவது பிரச்சனை நடக்குமா? ஐயா, நம்ம பிரச்சனைய அவங்க கிட்ட சொல்றதுல தப்பு இல்லைங்க ஐயா. அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு. அவங்களும் நம்ம கிட்ட கேட்கணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்களோ என்னவோ. சரி வெங்கடேசம், நாளைக்கே நம்ம கிழக்கு திசையில இருக்கிறவங்க கிட்ட போய் அந்த ஊரு பெரிய மனுஷங்கிட்ட பேசி இதுக்கு தீர்வை கண்டுபிடிச்சுக்கலாம். இப்படி மேற்கு திசையில இருக்கிற பூஷனும் வெங்கடேஷம் மல்லையா இவங்க மூணு பேரும் கிழக்கு திசைக்கு போகிறதுக்காக பாத்துக்கிட்டு இருக்கும்போது, ஐயா வாங்க ஐயா, படகு வந்துருச்சு. ஆ சரி சரி வாங்க, போய் பிரச்சனைய பத்தி பேசிட்டு வரலாம். ரொம்ப நாள் ஆச்சுல படகேறி. அப்படி பேசிக்கிட்டு கிழக்கு திசை பக்கம் கிளம்பி போனாங்க. அதே கிழக்கு திசையில கேசவா மல்லையா ரெண்டு பேரும் ஆத்தங்கரையில நின்னுக்கிட்டு அவங்க வர்றத பாத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னது இது, மேற்கு திசைக்காரங்க நம்ம ஊரு பக்கம் வராங்க, ஏதாவது பிரச்சனை பண்ண வராங்களா? அவங்க நம்ம கிட்ட வந்து பிரச்சனை பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணோம்? சரி இரு, அவங்க என்ன பேசுறாங்கன்னு பாக்கலாம் அப்படின்னு ஆச்சரியத்தோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன மல்லையண்ண, எங்க ஊரு பக்கம் வந்திருக்கீங்க? ஆமா ராமையா, உங்க ஊர்ல பிரச்சனை இருக்கிற மாதிரி எங்க ஊர்லயும் பிரச்சனை இருக்கு. அதனாலதான் நம்ம ரெண்டு ஊருக்காரங்க பேசி அதுக்கு ஒரு தீர்வை கொண்டு வரலாம் அப்படின்னு உங்களை தேடி வந்திருக்கோம். ராமையா, எங்க ஊர்ல இருக்கிற பிரச்சனைய உங்க கூட சேர்ந்து தீர்வை கண்டுபிடிக்கலான்னு வந்திருக்கோம். ஆமாங்கய்யா, உங்க ஊர்ல தண்ணி நிறைய இருக்கும்னு தெரியும். அதே தண்ணி உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்குல்ல? ஆமா ராமையா, எங்க ஊர்ல அதிகமா மழை வந்துகிட்டு இருக்கு. அதனால நாங்க கஷ்டப்படுறோம், நீங்க வெயிலால கஷ்டப்படுறீங்க. நம்ம ரெண்டு ஊரும் சேர்ந்தா இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கலாம். எங்க ஊர்ல வர மழை தண்ணிய உங்க ஊருக்கு விடலாம். அதே தண்ணிய நம்ம காப்பாத்தி வச்சா நம்மளுக்கும் நல்லது. அப்போ இந்த பிரச்சனைய பத்தி எப்பவோ உங்ககிட்ட சொல்லலான்னு பார்த்தோம். ஆனா ரெண்டு ஊருக்கும் பிரச்சனை இருக்கிறதுனால எதுவுமே பேசாம அப்படியே இருந்துட்டோம் அப்படின்னு பேசிக்கிட்டு ரெண்டு ஊருக்காரங்க இந்த பிரச்சனைக்கு பரிகாரத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இந்த ஊரு பெரிய மனுஷங்கிட்ட வந்தாங்க.
ஆமா, இந்த ஊருக்கு நிறைய பிரச்சனைங்க இருக்கு. அந்த ரெண்டு ஊரு பிரச்சனையும் சரியாகணும்னா முதல்ல நம்ம ரெண்டு பேரும் கை ஜோடிச்சுக்கணும். ஐயா, நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு ஊரு பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா ரெண்டு ஊருக்காரங்க கை ஜோடிக்கணும். ஆனா நீங்க எந்த காரணத்தை கொண்டும் எங்க ஊர்ல இருக்கிற மரத்தை வெட்டக்கூடாது. மரத்தை வெட்டுனா மழை வராது. ஓஹோ, அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? மரத்தை வெட்டுறதுனாலதான் மழை இல்லைன்னு சொல்றீங்களா? ராமையா, நான் இருக்கல, நான் பேசிக்கிறேன், நீ எதுவும் பேசாத. சரி, நீங்க சொல்றது என்னவோ சரின்னு தான் படுது. இதுக்கப்புறம் உங்க ஊர்ல அதிகமா மழை வரும்போது அந்த மழைய காவா மூலமா எங்க ஊருக்கு அனுப்பி வச்சுக்கிறோம். அப்படி செய்யறனால எங்க ஊருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்களும் மழையில தப்பிச்சுக்கலாம், நாங்களும் வெயிலாலையும் கஷ்டப்படுறது வேண்டாம் அப்படின்னு ரெண்டு ஊருக்காரங்க ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க.